அனைவருக்கும் வணக்கம். கடவுளின் தேசம் என அன்போடு அழைக்கப்படக்கூடிய கேரளா முழுவதையுமே பெரும் சோகத்தில் ஆழ்த்தி இருக்கு இந்த வயநாடு நிலச்சரிவு. நிலச்சரிவால் 3 கிராமங்கள் முழுசாவே மண்ணில் புதஞ்சி இன்னைக்கு மக்கள், உறவுகள், உடைமைகள்னு நம்ம சகோதரர்கள் எல்லாத்தையுமே இழந்து முகாம்களில் இருக்காங்க. கேரளா மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த நாட்டையுமே சோகத்தில் மூழ்கடிச்சிருக்க இந்த துயர சம்பவத்தால் அங்கே விமானப்படை, பேரிடர் மீட்புக்குழு, இராணுவம், கேரள அதிகாரிகள், அவங்களுக்கு உதவியாக தமிழக அதிகாரிகள்னு பக்கத்து மாநிலங்களும் களத்தில் போய் மீட்பு பணியில் ஈடுபட்டு வராங்க. எல்லாம் உறங்கிக் கொண்டிருந்த சமயத்தில் இப்படி ஒரு நிலச்சரிவை கண்டிப்பாக எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இங்கே தோண்ட தோண்ட சிறியவர்கள்ல இருந்து பெரியவர்கள் வரை சடலங்களாக மீட்டெடுக்கிறது மனசையே பதை பதைக்க வைக்குது. சூரல்மலை, முண்டக்கை, மேப்பாடி கிராமங்கள் எல்லாமே முற்றிலுமா சிதைஞ்சு போயிருக்கு. இந்த நிலச்சரிவால வயநாட்டில் ஓடுற பிரதான ஆறான சாலியாற்றோட வழித்தடமே மாறி போயிருக்கு. இந்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உறுதுணையாக இருக்கும் பொருட்டும், உருகுலைந்த வயநாட்டை சீரமைக்கும் பொருட்டும் ஏராளமான மக்கள் தங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கிட்டு வராங்க. பல தலைவர்களும் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு நேர்லேயே போய் ஆறுதல் வழங்கி வராங்க. ஜாதி, மதம், இனம், மொழிகளை கடந்து பல ஊர்களில் இருந்தும் தன்னார்வலர்கள் வந்து தங்களால் முடிந்த உதவிகளை செய்கிறாங்க. ஓயாமல் ஒலிச்சிட்டு இருக்க ஆம்புலன்ஸ் சத்தமும் மருத்துவமனைகள்லையும் முகாம்கள்லையும் கண்ணீரோடு இருக்கக்கூடிய மக்களையும் பார்க்குறப்ப நம்ம கண்களே குளமாகும். போதும் கடவுளே, முடியலை, எங்கள் உறவுகளை காப்பாத்துன்னு கடவுள்கள் கிட்ட மன்றாடுகிறது நம்மளோட மனசு. காசு பொருட்களை மட்டும் இழந்திருந்தா சம்பாரிச்சிருக்கலாமே, எங்கள் உறவுகளை இல்லையா தொலைச்சிட்டோம்னு கத்துற சத்தம் ஒரு நிமிஷம் நம்ம இதயத்தையே நிறுத்த வைக்குது. இந்த மழை வெள்ளத்தை கூட பொருட்படுத்தாம அங்கே பணியில் ஈடுபட்டிருக்க மீட்பு பணியினருக்கு பெரிய சல்யூட்டே சொல்லலாம். தோண்ட தோண்ட வரக்கூடிய பாம்புகள், அடுத்தடுத்த நிலச்சரிவு, ஓயாது பெய்யும் மழைன்னு எதையுமே பொருட்படுத்தாமல் வர தடைகளையெல்லாம் தாண்டி அங்கே நின்று போராடிட்டு இருக்க நம்ம ரியல் ஹீரோஸ்க்கு தான் பெரிய சல்யூட் சொல்லணும். மனிதர்களால் இயற்கை பேரிடர்களை துல்லியமாக கணிக்க முடியாது அப்படின்னாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அப்படின்றது கட்டாயம் அவசியம். கல்வி அறிவில் முதன்மையாக இருக்கக்கூடிய நம்ம கேரளா, பல இக்கட்டான சூழல்ல சரியாக செயல்பட்ட நம்ம கேரளா இதுல இருந்தும் கண்டிப்பாக மீண்டு வரும். நம்மளால முடிஞ்ச உதவியை நாமும் செய்வோம், நம் உறவுகளுக்காக, நம் சகோதர சகோதரிகளுக்காக. நன்றி, வணக்கம். இது நம்முடைய காற்றோடு பேச.